கண்ணியமானவர்களே, நூறு ரூபாய் கேட்டால் நூறு கோடியை வழங்கக்கூடிய ஹசரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷாபானினுடைய பதினைந்தாவது நாளான பராத்தினுடைய இரவில் ஓதிய அற்புதமான ஆறு திக்ருகளை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, என்ன வேலைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு இந்த ஷாபானினுடைய பதினைந்து பராத்தினுடைய இரவில் கட்டாயம் செல்வம் பெருகுவதற்கு, கடன் தீர்வதற்கு, ரிசுக்கில் அபிவிருத்தி ஏற்படுவதற்கு நம் அனைவரும் ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான அமல்கள். இந்த ஒரே ஒரு அமல் போதும். நாம் அல்லாஹ்விடத்தில் நூறு ரூபாய் கேட்டால் அல்லாஹ் நமக்கு நூறு கோடியை வழங்கக்கூடிய சக்தி பெற்ற ஒரு அற்புதமான அமல். இந்த ஒரு அமலை யார் ஓதுனது, இந்த அமலை யார் கற்றுக் கொடுத்தார் அப்படின்னா ஹசரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பராத்தினுடைய ஒவ்வொரு இரவிலும், ஒவ்வொரு பராத், வருடம் வருடம் பராத் வரும்ல, அந்த ஒவ்வொரு பராத்லையுமே ஹசரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் செல்வம் பெருக, கடன் தீர, இன்னும் வியாபாரத்தில் பரக்கத் ஏற்பட ஓதிய திக்ருகள் தான். இந்த ஆறு திக்ருகளையுமே இன்றைய தினம் நாம் ஓதி முடித்து கொண்டோம் அப்படின்னா அல்லாஹு தாலா பலவிதமான பரக்கத்துகளை, பலவிதமான ரஹ்மத்துகளை நம்மினுடைய இல்லங்களில், வீடுகளில் அல்லாஹ் இறக்கி வைக்கிறான். செல்வத்தில் பரக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தர்றான். இன்னும் நம்மினுடைய ரிசுக்கில் விசாலத்தன்மை ஏற்படுத்தி தர்றான். இன்னும் நம்மினுடைய வியாபாரத்தில் அதிகமான பரக்கத்தை, வியாபாரத்தினுடைய ஓட்டத்தை அல்லாஹ் அதிகமாக்குவான். இப்படி எண்ணற்ற பலன்களையும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமல். இந்த ஒரே ஒரு அமலை இன்ஷா அல்லாஹ் இன்றைய இரவு அனைவரும் செய்து கொள்ளுங்கள். வாங்க, இந்த ஒரு அமலை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்பு யார் யாருடைய செல்வத்தில் பரக்கத்து ஏற்படணும், கடன் நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவர்கள் அனைவருமே இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆமீன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக அதனின் பொருட்டால் அல்லாஹ் தாலா உங்களினுடைய செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். இந்த ஒரு அமலை யார் செய்தது அப்படின்னா ஹஸ்ரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்தாங்க. எந்த நோக்கத்திற்காக வேண்டி அப்படின்னா செல்வத்தில் பரக்கத்து ஏற்படணும், ரிசுக்கில் விசாலத்தன்மை ஏற்படணும், கடன் நீங்கணும், வியாபாரத்தில் பரக்கத்து ஏற்படணும், இப்படி பொருளாதார நெருக்கடிகள் நீக்கப்படணும் அப்படிங்கிறத முன் வச்சு இந்த ஒரு அமலை செஞ்சுருக்காங்க. அந்த அமல் எப்படி செய்யணும், எப்படி செஞ்சாங்க, நாம் எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டால் ஆறு விதமான அமல்கள். முதலாவதாக ஹஸ்ரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய பெயரில் முனாஜாத்தை ஓதணும். இந்த ஒரு முனாஜாத் ரொம்பவும் சிம்பிளாக தான் இருக்கும் ஓதுறதுக்கு, ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. இதனுடைய அரபி தெரியாதவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தமிழை நான் பின் பண்ணி வைக்கிறேன், அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய பெயரால் முனாஜாத்தை ஓதணும். இரண்டாவதாக எழுபது தடவை அஸ்தகுஃபிருல்லாஹ வ அஸ்அலுஹு தௌபத்தன் என்ற வார்த்தையை என்ற இந்த ஒரு திக்ரை ஒரு எழுபது முறை ஓதணும். மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மத் அப்படின்னு சொல்லி சலவாத்தை ஒரு நூறு டைம் ஓதணும். நான்காவதாக எழுபது முறை இந்த ஒரு இஸ்திக்ஃபாரை ஓதணும். அஸ்தகுஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லாஹு அர் ரஹ்மானுர் ரஹீம் அல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி என்ற இந்த ஒரு இஸ்திக்ஃபாரை எழுபது தடவை ஓதுங்க. ஐந்தாவதாக உங்களிடம் இருக்கக்கூடிய பணம், ஏதாவது செல்வம் இருக்குது, இப்போ உதாரணத்துக்கு ஒரு நூறுரூவா வச்சுருக்கீங்க அல்லது இருபது ரூபா வச்சுருக்கீங்க, பத்து ரூபா வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைகள் அல்லது உங்களுடைய அண்டை வீட்டார்கள் உங்களுக்கு சதக்கா செஞ்சுருங்க. ஐந்தாவதாக இந்த ஒரு அமலை செய்து கொள்ளுங்கள். ஆறாவதாக லா இலாஹ இல்லல்லாஹு வலா நஅபுது இல்லா இய்யாஹு முஹ்லிசீன லஹுத்தீன வலவ் கரிஹுல் முஷ்ரிகீன் என்ற இந்த ஒரு திக்கரை ஒரு ஆயிரம் முறை ஓதிக்கங்க. ஓதி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்குதோ, என்ன பண நெருக்கடி இருக்குதோ அதை அல்லாஹ் இடத்துல முறையிடுங்க. இந்த ஒரு அமலை செய்வதற்கு முன்னாடி நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா, இஷாவுக்கு பின்பு, ஷாபானினுடைய பராத்தினுடைய நாளுக்கான இஷாவிற்கு பின்பு நல்ல உடல் சுத்தத்தோடு உடை சுத்தத்தோடு யாருமே இல்லாத ஒரு அமைதியான ஒரு அறையில், ஒரு ரூமில் இந்த ஒரு அமலை செய்யுங்க. இன்னும் இந்த ஒரு அமலை செய்யும் பொழுதே ஐந்தாவது ஸ்டெப்பு சதக்கா கொடுக்கணும் அப்படின்ட்டு இருக்கு. அந்த சதக்காவை நீங்கள் அந்த ஒரு அமலை செய்த பிறகு கொடுத்துக்கலாம். அந்த ஒரு அமலை செய்து கொண்டு இருக்கும்போதே கொடுக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியம் கிடையாது.
இந்த ஐந்து அமல்களையுமே செய்து பாருங்கள். நிச்சயமாக அல்லாஹு தாலா அடுத்த நாளே இன்னும் மூன்று நாட்களுக்குள் அல்லாஹ் உங்களினுடைய கடன் பிரச்சனைகளை நீக்குவான். உங்களினுடைய செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்த ஆரம்பிப்பான். இன்னும் உங்களினுடைய ரிசுக்கில் அல்லாஹ் தாலா விசாலத்தன்மையை ஏற்படுத்தி தருவான். உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அவ்வளவு பணத்தை அல்லாஹ்விடத்தில் இந்த ஒரு அமலை செஞ்சுட்டு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா அதை மறுக்கவே மாட்டான். நீங்கள் எவ்வளவு கேட்குறீங்களோ அதை விட அல்லாஹ் உங்களுக்கு பல மடங்காக கொடுப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த அலி முனாஜாத் அப்படிங்கிற அந்த முனாஜாத் ரொம்பவும் சிறப்பிற்குரிய முனாஜாத். இதில் வந்து இதை ஓதுவதனால பல பலன்களை அல்லாஹ் வழங்குறான். மரணிப்பதற்குள்ள ஒரு முறையாவது ஓத வேண்டிய முனாஜாத் தான் இந்த ஒரு முனாஜாத்தை. நீங்கள் இதுவரையும் ஓதி இருக்க மாட்டீங்க, எங்கேயும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, யாரும் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கவும் மாட்டாங்க. அப்படிப்பட்ட நிறைய பலன்களை, நம்மினுடைய நோய் நீக்கக்கூடிய, நம்மினுடைய செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய, இன்னும் கடனில்லா வாழ்க்கையை தரக்கூடிய, இன்னும் பல பல பலன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு முனாஜாத். இன்னும் இந்த ஒரு முனாஜாத்தை இன்று வரை யார் ஓதுவாங்க அப்படின்னா வயதானவர்கள் தான் இன்று வரை ஓதி கொண்டு இருப்பாங்க. இன்னும் இந்த ஒரு முனாஜாத்தினுடைய ஸ்பெஷல் என்னென்னா, செல்வந்தர்கள், இன்றைக்கு செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய, பணக்காரர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரினுடைய வீட்டிலும் இந்த ஒரு அலியினுடைய முனாஜாத் ஓதப்பட்டு கொண்டு தான் இருக்குது. அதனால தான் அல்லாஹ் தாலா அவர்களை பணக்காரர்களாகவே செல்வந்தர்களாகவே அல்லாஹ் தாலா வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட அலி முனாஜாத்தை அரபி தெரியாதவர்களுக்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தமிழ் அதனுடைய பொருளோடு சேர்த்து நான் அலி முனாஜாத்தை பின் பண்ணி வைக்கிறேன். அந்த அலி முனாஜாத்தை எப்படியாவது இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவுக்குள்ளே இந்த ஒரு அமலை ஓதி அந்த ஒரு அலி முனாஜாத்தையும் ஓதி முடிங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்த எல்லாமே அல்லாஹ் தாலா உங்களுக்கு நடத்தி தருவான். இன்னும் உங்களினுடைய செல்வத்தில் உங்களினுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் தாலா அதிகமான பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு அமலை யார் செய்கிறாங்களோ அவர்கள் ஆயிரம் வருடங்கள் இபாதத் செய்த இன்னும் அமல் செய்த நன்மைகளை அல்லாஹ் தர்றான். இப்போ ஆயிரம் வருஷம் நம்ம அமல் செய்கிறோம் அப்படின்னா எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அவ்வளவு நன்மையை இந்த ஒரே ஒரு ஐந்து அமல்கள் ஆறு அமல்களை செய்கிறதுனால அல்லாஹு தாலா பெற்று தர்றானா. அப்போ எப்படிப்பட்ட ஒரு அமல்னு பாருங்கள். இந்த ஒரு அமலை கண்டிப்பாக அனைவரும் செய்யுங்க. ஆக கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.